5:40 ஆயிடுச்சு. ரமண மந்திரத்தோட ஆரம்பிக்கலாம். கைகள் நமஸ்காரம் திறந்து வச்சுக்கலாம்.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானையும் கம்பரையும் வணங்கிக்கலாம். கடவுள் வாழ்த்து. உலகம் யாவையும் தாமளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த காரியத்தை இந்த சிறப்பாக நடத்தி கொடுக்கும்படி ஹனுமான வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. இன்றைக்கு நாம வந்து 77வது பாடல் பார்க்கணும். 76 வரைக்கும் நேற்றே பார்த்துட்டோம். ஆனா அந்த பாடல்களை வந்து சரியா படிக்கல, அதோட ஓசை நயம் தெரிய படிக்கல அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். அதான் ஒரு முறை இந்த எல்லா பாடல்களையும் படிக்க மட்டும் செய்யறேன். அதற்கப்புறமா வந்து நம்ம இன்றைய பாடல்ல இருந்து பார்க்கலாம். 73ல இருந்து ஒரு முறை படிக்க மட்டும் செய்யறேன். ஏன்னா இந்த 73ல இருந்து ஒரு சிறப்பான ஓசையோட இருக்கு. இயல்புடை பெயர்வன மணி இழையின், வெயில் புடை பெயர்வன மிளிர்முளை குழலின், புயல் புடை பெயர்வன பொழிலவர் விழியின், கயல் புடை பெயர்வன கடிகமழ் கழனி. இடையிற மகளிர்கள் எரிபுனல் மருக குடைபவர் துவரிதழ் மலர்வன குமுதம், மடைபெயர் அனமென மடநடை அழக கடைசியர் முகமென மலர்வன கமலம். விதியினை நகுவன அயில்விழி பிடியின், கதியினை நகுவன அவர்நடை கமல, பொதியினை நகுவன புனர்முலை கலைவாள், மதியினை நகுவன வனிதையர் வதனம். பகலினொடுகழுவ படர்மணி மடவார், நகிலினொடுகழுவ நளிவளர் இளநீர், துகிலினொடுகழுவ சுதைபுரை நுரைகார், முகிலினொடுகழுவ கடிமண முரசம்.
இன்றைக்கு நாம பார்க்க வேண்டிய பாடல் தான். இதற்கு முன்னாடி இருக்கிற பாடல்களுடைய ஓசை அழகுக்காக அதை சும்மா ஒரு முறை படிச்சு பார்த்தோம். இந்த பாடல் ரொம்ப எளிமையா தான் இருக்கு. இதுல வந்து கடுமையான சொற்களும் இல்லை, சொற்களையோ வரிகளையோ மாற்றி பொருள் எடுத்துக்க வேண்டிய மாதிரியும் இல்லை. காரோடு நிகர்வன கடிபொழில், காரோடு நிகர்வன கடிபொழில். கடிங்கிறது எப்பவுமே வந்து ஒரு உரிச்சொல். அதுல வந்து இங்கிலீஷ்ல வெரி அப்படின்ற மாதிரி அது வந்து வெரி குட் வெரி பேட் எல்லாத்துக்கும் அது வரும். காரோடு நிகர்வன கடிபொழில். கார் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னு நம்ம ஏற்கனவே பலமுறை பார்த்துருக்கோம். கரிய மேகம், இந்த மழை தரும் மேகம். நிகர்வன கடி பொழில். இந்த உவமை ஏற்கனவே நம்ம ரெண்டு முறை பார்த்துருக்கோம். கருத்த மேகங்களுக்கு வந்து சோலையை வந்து பொழில் அப்படின்னு சொன்னா சோலை, சோலையை வந்து உதாரணமா சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு தெரியல. ரெண்டுக்கும் அப்படி என்ன ஒற்றுமையா இருக்கு அப்படிங்கிறது தெரியல. காரோட நிகர்வன கடிப்பொழில். கழனி போரோடு நிகர்வன புனர்மலை. கழனி அப்படின்னா வயல், போரோடு, போர்னா வைக்கோல் போர், வைக்கோல் போரோட நிகர்வன, நிகர்வன அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் பார்க்கல இல்லையா நம்ம. நிகர்வனன்னா அதற்கு சமமானவை, சமமானது, சமமானதுன்னா ஒருமை, பன்மையில சொல்லும்போது சமமானவை இல்ல சமமானன அப்படி சொல்லணும். அதனால காரோடு நிகர்வன கடிபொழில், மழை மேகங்களோடு சமமாக சோலைகள் இருக்கும். கழனி போரோடு நிகர்வன புனர்மலை. கழனியில் இருக்கிற, கழனினா வயல்வெளிகள்னு சொல்லியிருக்கோம். காடு கழனின்ற வார்த்தை எல்லாம் இன்னும் பேச்சு தமிழ்லயே இருக்கு. போரோடு, வைக்கோல் போரோடு நிகர்வன, வைக்கோல் போருக்கு நிகரா என்ன இருக்குன்னா புனர்மலை. புனர் அப்படின்ற வார்த்தையை நேற்றே பார்த்தோம் நம்ம. புனர்முலை அப்படிங்கிற இடத்துல நேற்று பார்த்தோம். அது புனர்மலை, ரெண்டு இடத்துலையும் ஒரே பொருள் தான். ஒன்றோடு ஒன்று நெருக்கமாக இருக்கின்ற அப்படின்றது புனர்மலை. புனர் அப்படின்ற அர்த்தம். புனர்மலைனா நெருக்கமா இருக்கிற மலை தொடர், புனர்மலை. போரோடு நிகர்வன, மலை தொடர் எப்படி இருக்கும்னா வைக்கோல் போர் மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம். வைக்கோல் போர் மலை மாதிரி உயரமா இருக்கும் அப்படின்னு சொல்றது ஓமை அணி. இந்த அப்படி இல்லாம மலை வந்து வைக்கோல் போர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றது எதிர்நிலை உவமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அணை சூழ் நீரோடு நிகர்வன நிறைகடல், இதுவும் அதே மாதிரிதான். அணை சூழ், அணைகளால சூழப்பட்டு நீரோடு நிகர்வன, அணைகளால சூழப்பட்ட நீரை சமமா இருக்கும் நிறை கடல். நிதிசால் ஊரோடு நிகர்வன. நிதி சால், சால்ன்றது சிறப்பு நிறைந்த அப்படின்ற அர்த்தம் வரும். நிதிசால், நிதின்றது செல்வம், செல்வம் நிறைந்த ஊரோடு சமமாக இருப்பது இமையவர் உலகம். இமையவர் அப்படின்னா தேவர்கள். தேவர்களுக்கு கண் இமைக்கும் செயல் கிடையாது, அவர்கள் இமைக்க மாட்டாங்க. இமைக்காதவர்கள் அப்படின்றதுனால அவர்களுக்கு இமையவர் அப்படின்னு ஒரு பேரு. அவர்களுக்கு மரணம் கிடையாது அப்படிங்கிறதுனால அமரர் அப்படின்னு ஒரு பெயரு. இமையவர் உலகம். ஆக காரோடு நிகர்வன கடிபொழில் கழனி, போரோடு நிகர்வன புனர்மலை அணைசூழ், நீரோடு நிகர்வன நிறைகடல் நீதிசால், ஊரோடு நிகர்வன இமையவர் உலகம். இந்த பாடல் பார்த்துட்டோம். இதுல சொற்பொருளும் பார்த்துட்டோம். இதை பத்தி இப்ப ஏதாவது பேசணும் அப்படின்னா பேசலாம். யாரும் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
ம், கருமேகங்களை போல அடர்த்தியா இருக்கு அந்த பொழில், சோலை அப்படின்னு எடுத்துக்கலாமா ஜி?
ஐயா, இன்னும் இன்னும்
எப்படிங்க?
கருமேகங்கள் போல அடர்த்தியா இருந்தது, பசுமை அடர்த்தியா இருக்குன்னு எடுத்துக்கலாமா சோலை?
நாம பொருள் அப்படி எடுத்துக்கலாம். ஆனா அதுதானா பொருள்ன்றது கொஞ்சம் தெரியல. நீங்க சொன்ன மாதிரி வந்து ரொம்ப அடர்த்தியா இருக்கு அப்படிங்கிறதுக்கும் எடுத்துக்கலாம். அதுவும் உதாரணமா எடுத்துக்கலாம். அதாவது குயில் நுழை மற்றும் வெயில் நுழையா பொதும்பு அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, குயில் நுழைய முடியும் இந்த காட்டுக்குள்ள, ஆனா வெயில் தரையில படாது அப்படின்ற மாதிரி அடர்த்தியான காடு அப்படிங்கிறது. அது மாதிரி இது பொழில் வந்து ரொம்ப அடர்த்தியா இருக்கு, மேகமும் அடர்த்தியா இருக்குன்னு எடுத்துக்கலாம். நல்லது, நன்றி. வேற ஏதோ ஒருத்தர் பேச வந்தாங்க.
விவேக் ஐயா, நான் தான் அன்பு.
சொல்லுங்க அன்பு.
இது எப்பவும் போல ஓமை தான் இல்லைங்களா? அத மாதிரி இருக்கு, இத மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மேற்கொண்டு போறாங்க.
ஆமா ஆமா, இதுல வந்து அந்த ஊருடைய செழிப்பை சொல்றாங்க. ஒரு பொழில் வந்து ரொம்ப அடர்ந்து இருக்கிறது அப்படின்னா வந்து மண் வளம் நல்லா இருக்குன்னு அர்த்தம், நீர் வளம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம கழனியில வந்து வைக்கோல் போர் வந்து மலையளவு இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நெல் எவ்வளவு எடுத்திருப்பாங்க, அரிசி எவ்வளவு இருக்கும், அவங்க கிட்ட தானிய வளம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அணைசூழ் நீரோடு நிகர்வன நிறைகடல் அப்படிங்கும்போது அணையில இருக்கிற தண்ணி கடல் அளவு இருக்கும் அப்படின்னா எவ்வளவு நீர் வளம் இருக்கும்.
ஆமாங்க.
மன்னிக்கணும், ஒரே ஒரு நிமிடம். ஹலோ, மன்னிக்கணும். நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம்? சாரி, சிந்தனை.
நீரோடு நீரோடு நிகர்வன.
நீர், ஆமா, நீரோடு நிகர்வன நிறை கடல். ஆக நீர்வளம் அப்படி இருக்கு. நிதிசால் ஊரோடு நிகர்வன, ஊரு சொர்க்கம் மாதிரி இருக்கு. இமயவர் உலகம்னா சொர்க்கம், ஊரு சொர்க்கம் மாதிரி இருக்கு. அந்த வளத்தை தான் சொல்லிட்டு வராங்க. அதுல வந்து உவமை உவமேயம் சரியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப காரோடு நிகர்வன கடிப்பொழில் அப்படின்னா அது உவமை சரியா இருக்கு. மேகம் மாதிரி பொழில், அதாவது சோலை இருக்கு அப்படின்னு சொல்லலாம் பொதுவா. ஆனா இங்க வந்து கழனி போரோடு நிகர்வன புனர்மலை அப்படின்னா வைக்கோல் மாதிரி மலை இருக்கு அப்படின்றாங்க. மலையளவு உயரமா வைக்கோல் போர் இருக்கு அப்படின்னு சொன்னா அது உவமை அணி. அப்படி இல்லாம வைக்கோல் அளவுக்கு வைக்கோலை போல மலை இருக்கு அப்படின்னு சொன்னா அது எதிர்நிலை உவமை அணி.
ஆமாங்க. நேத்து நீங்க சொன்ன மாதிரி கண்ணு போல மீனுன்ற மாதிரி இருக்கு.
ஆமா, கண்ணு போல மீன், அதே மாதிரி பெண்கள் போல நடக்கும் அன்னம், இதெல்லாம் வந்து எதிர்நிலை உவமை.
நன்றி நன்றி.
ஜி கடிங்கிற சொல்ல எது ஜி
கடிங்கிறது ஒரு உரிச்சொல்லுங்க. அது வந்து எந்த எந்த சொல்லுக்கு நம்ம பயன்படுத்துறோமோ அதுக்கேற்ற மாதிரி சிறந்த, நீண்ட, பெரிய, உயர்ந்த அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் வரும் அதுல. அவ்வளவுதான். அதான் சொன்னேன், வெரி அப்படின்னு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு உரிச்சொல் அது. அது ஒரு சிறப்பை மட்டும் காண்பிக்கும். வேற இந்த பாடல்ல வேற எதுவும் பேசுறதுக்கு இல்லைன்னா நம்ம 78வது பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடல் போலாங்க ஐயா.
அடுத்த பாடல் போடலாம்.
இதுல புஸ்தகத்துல வந்து அல்லன் அல்லன் அல்லன்னு கொடுத்துருக்கு. அல்லன அல்லன அல்லனன்னு மாத்திக்கோங்க. நெல்மலை அல்லன நிறைவரு தரளம், சொல்மலை அல்லன தொடுகடல் அமிர்தம், நல்மலை அல்லன நதி தரும் நிதியம், பொன்மலை அல்லன மணிபடு புலினம். இதுதான் பாடலை. இன்னும் ஒரு முறை படிச்சிடுறேன். நெல்மலை அல்லன நிறைவரு தரளம், சொல்மலை அல்லன தொடுகடல் அமிர்தம், நல்மலை அல்லன நதி தரும் நிதியம், பொன்மலை அல்லன மணிபடு புலினம். இந்த பாடல்ல வந்து நாட்டுல என்னென்ன அடுக்கி வச்சிருப்பாங்க, என்னென்ன குவிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றாங்க. நெல்மலையை குவிச்சு வச்சிருப்பாங்களாம். அப்படி அங்க நெல்மலை இல்லை அப்படின்னா நிறைவரு தரளம், நிறைந்த வரு தரளம்னா வளர்ந்த வருண. இந்த வருக்கு இந்த இடத்துல எப்படி ஒரு இதுவும் வந்து ஒரு உரிச்சல் மாதிரி வருது. நிறைவரு தரளம். தரளம் அப்படிங்கிறத பொருள் சொல்ல நம்ம சில முறை பார்த்துருக்கோம். முத்து, முத்து குவியல் இருக்குமா. நெல்மலை அல்லனா நிறைவரு தரளம். ஒருவேளை நெல் குவியல் இல்லைன்னா அந்த இடத்துல முத்து குவியல் இருக்குமா. சொல்மலை அல்லன, சொன்ன இந்த ரெண்டும் இல்லைன்னா தொடுகடல் அமிர்தம், கடலிருந்து எடுக்கப்படும் அமிர்தத்துக்கு ஒப்பான உப்பு குவியல் இருக்குமா. இந்த அமிர்தம் அப்படிங்கறத எப்படி உப்புன்னு பொருள் கொண்டாங்கன்றது தெரியல. ஆனா வந்து அப்படிதான் இந்த இடத்துல பொருள் கொடுத்துருக்காங்க. என்கிட்ட இருக்கிற இன்னொரு புத்தகத்திலையும் அப்படிதான் பொருள் கொடுத்துருக்குறாங்க. ஆனா உப்பை வந்து மகாலட்சுமியின் அடையாளமா சொல்லுவாங்க. கடலிலிருந்து எடுக்கப்படுது. உப்பு என்பதற்கு தனியான மரியாதை உண்டு, காலால மிதிக்க மாட்டாங்க, அது மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனா அமிர்தம் அப்படின்ற பொருளுக்கு சொல்லுக்கு உப்பு அப்படிங்கிற பொருள் எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா பாடல்ல இப்படி கொடுத்துருக்காங்க. நல்மலை அல்லன நதி தரும் நிதியம், தொடுகடல் அமிர்தம், நல்மலை அல்லன. இதுல வந்து ஒரு நிமிஷம், அந்த உப்பிய குவியல்கள் இல்லாத இடத்துல நல்மலை அல்லன, இங்க தொடுகடல் அமிர்தம் தான் குவியலா இருக்கும். அது இல்லாத நல்மலை அல்லன நதி தரும் நிதியம், நதி கொண்டு வர்ற அந்த பொன் துகள்கள்லாம் அப்படியே குவிஞ்சி இருக்குமா. பொன்மலை அல்லன மணிபடு புலினம். அப்படி பொன்மலை இல்லாத இடத்துல மணிபடு புலினம். மணின்றது வந்து உயர்ந்த நவரத்ன கற்கள் நம்ம பார்த்தோம். படு புலினம், அது அவை இந்த வரு தொடு தரு படு இதெல்லாம் வந்து எப்படி பொருள் வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. மணிபடு புலினம், மணிகள் நிறைந்த புலினம். புலினம்னா மணற்கொன்று. நெல்மலை அல்லன நிறைவரு தரளம், சொல்மலை அல்லன தொடுகடல் அமிர்தம், நல்மலை அல்லன நதி தரு நிதியம், பொன்மலை அல்லன மணிபடு புலினம். இந்த பாடல் பத்தி ஏதாவது பேசணுமா, கேட்கணுமா?
பாடலுக்கு போலாம் ஜி.
சரி, இந்த பாடல்ல வந்து இந்த அல்லன அப்படிங்கிற சொல் ஒண்ணு இருக்கு. இந்த சொல்ல குறித்து கொஞ்சம் பேசணும் அப்படின்னு நினைச்சேன். அல்ல அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. அந்த அல்லல இருந்து பன்மையா இந்த சொல் வருது, அல்லன அப்படின்னு. ஒருமையா இருந்தா அந்த சொல்லு வந்து அல்ல அப்படின்னு சில பேர் யூஸ் பண்றாங்க. கேள்வி அதுவல்ல, பதில் அதுவல்ல அப்படின்னா சில பேர் பேசும்போது, அதுவும் பெரிய புலவர்கள்லாம் பேசும்போது இன்றைக்கு கேள்வி அதுவல்ல அப்படின்னு எல்லாம் வந்து பெரிய சொற்பொழிவுல எல்லாம் சொல்றாங்க. அல்ல அப்படிங்கிறது ஒருமையில பேசும்போது அன்று அப்படின்னு தான் தமிழ்ல உபயோகப்படுத்தணும். அல்ல அப்படின்னு சொன்ன அதே மாதிரி வந்து அவன் அல்ல அப்படின்னு எல்லாம், இவள் அல்ல அப்படின்னு எல்லாம் சில பேர் சொல்றாங்க. இதை செய்தது அவன் அல்ல அப்படின்னு ஒரு வாக்கியம் இருந்தா அது தவறான வாக்கியம். அவன் அப்படின்னு மூன்றாம் இடத்துல வந்து ஆண்பால் ஒருமையில இருந்தா அல்லன், அவன் அல்லன் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பெண்ணா இருந்தா அவள், அவள் அல்லல் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பன்மையா இருந்தா அல்லன அல்லவை. இங்க பாடல்ல வந்து பன்மையா இருக்கிறதுனால பல மலைகள், நெல்மலை அல்லன நிறைவரு தரலாம், அல்லன அப்படின்னு உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த சொல் உபயோகம் அல்ல, அல்லது, அல்லது அப்படின்னு சொல்றோம் நம்ம. அல்லது அப்படின்னா அவை அல்லாமல் அப்படின்னு அர்த்தமே தவிர, அதாவது அதை தவிர அப்படின்னு அர்த்தம். அல்லது அப்படின்னு சொன்னா அதை தவிர அப்படின்னு அர்த்தம். நாம் அதை இன்றைக்கு வந்து ஆர் அது அப்படின்ற ஒரு பொருளை பயன்படுத்திட்டு இருக்கோம். அன்று அப்படிங்கிறது ஒருமை, அல்லன அல்லவை இது ரெண்டும் பன்மை. அல்லன் அப்படின்றது ஆண்பால் ஒருமை, அல்லல் அப்படின்றது பெண்பால் ஒருமை. இது இது இன்னும் கொஞ்சம் ஒரு சில நிமிஷம் இந்த இதை பார்க்கலாமா? இப்போ பொதுவா வந்து உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று அப்படின்னு கந்தர் அனுபூதியில வரும். எப்படி ஒருமை அப்படிங்கிறதுனால அன்று அன்றுன்னு பாடியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆழ்வார் பாசுரம், நம்மாழ்வார் பாசுரத்துல ஆண் அல்லன் பெண் அல்லன் அல்லா அலியும் அல்லன் உளன் எனின் உளன் இளன் எனின் இளன் காணலும் ஆகான் பேணுங்கால் பேணும் முழுவாய் வந்து, இந்த இதுல வந்து பார்த்தா ஆண் இல்லை, அவன் ஆண் இல்லை, பெண் இல்லை, அலியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்னா இருக்கான், இல்லைன்னா இல்லை அப்படின்னு பெருமாளை பத்தி பாடுறாங்க. ஆண் அல்லன் பெண் அல்லன் பெண் அல்லா அழியும் அல்லன் அப்படின்லாம் பாடல் வருது. அல்லன் அப்படின்னா அவன், அவன் அப்படின்னு ஒரு ஆண்பால் ஒருமையில வரும்போது அல்லன் அப்படின்னு பயன்படுத்தணும். அல்லன அல்லவை பன்மை, அன்றுன்றது ஒருமை, அல்லன்றது ஆண்பால் ஒருமையில வருது, அல்லல்ன்றது ஆண் பெண்பால் ஒருமையில வருது. இது இது சரியா? இது இது சரியா சொன்னா திரும்ப சொல்லட்டுமா? இது
ஆமா ஜி, கொஞ்சம் வேகமா இருந்த மாதிரி இருந்துச்சு.
அப்படியா? இல்ல, அல்ல அப்படின்னு ஒரு தமிழ் வார்த்தை இருக்கு. நம்ம இன்னைக்கு அதை எல்லா வகையிலும் வெறும் அல்லன்னே பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்படி இல்லாம இப்ப வந்து நெல்மலை அல்லன, நிறைய மலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பன்மையில சொல்லும்போது அல்லன அப்படின்னு சொல்லணும். அது அல்லன அப்படின்னு.
இதே வந்து அவை இல்லாத மற்றவை அப்படின்னு சொல்லணும்னா அல்லவை அப்படின்னு சொல்லணும். அல்லனா அவை அல்ல அப்படின்னு அதுதான் பன்மையில சொல்றது அல்லன. அவை இல்லாம மற்றவைனா அல்லவை அப்படின்னு சொல்லணும். அன்று அப்படிங்கிறது வந்து ஒருமை. நான் சொன்ன மாதிரி இது இல்லை அது இல்லைன்னு சொன்னோம்னா இது அன்று அது அன்று அப்படி அன்றுன்னு சொல்லணும். இல்ல இவன் இல்லை அவ அப்படின்னு சொல்லணும்னா இவன் அல்லன், அவன் இல்லை அவன் அல்லன் அப்படி சொல்லணும். பெண்பால்ல சொல்லணும் இவள் இல்லை அவள் இல்லைன்னா இவள் அன்று, சாரி அல்லல், அவள் அல்லல் அப்படின்னு சொல்லணும்.
ம். ஜி அப்ப அல்லன்னு மொத்தமே பயன்படுத்துறோமே, அந்த மாதிரி ஒரு வார்த்தையே இல்லன்ற மாதிரியா? இல்ல அதுக்கு வேற பொருளோட இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு அப்படி அல்லன்னு வந்து தனியா பயன்படுத்தக்கூடாது. பழைய பாடல்கள் எதுலையுமே அப்படி பயன்படுத்தல. நீங்க பாத்தீங்கன்னா அல்லதுன்னு இருப்பாங்க.
ஜி,
அல்ல
அல்லால் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எப்ப வரும்?
அல்லால்னா அதை தவிர அப்படின்னு அர்த்தம். இந்த புகழ் இந்த சொல்லையே நம்ம பார்த்தோம். அப்ப நான் ஒரு உதாரணம் கூட சொன்னேன். ரொம்ப இந்த டிஎம்எஸ் பாட்டு ஒண்ணு இருக்கும், நீ அல்லால் வேறு தெய்வம் இல்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை அப்படின்னு பாடியிருப்பாரு. நீ அல்லால் உன்னை தவிர, அது இது அப்படின்னு வரும்.
நன்றி ஜி.
அல்ல அப்படிங்கிற ஒரு சொல் வந்து இது மாதிரி இடம், எண்ணிக்கை இதை பொறுத்து வந்து மாறுபடும். இதை வந்து நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இதை சொன்னேன். இது சரியா
ஜி அப்படின்னா இந்த அல்லாலும் அல்லவையும் ரெண்டும் ஒரே பொருளா?
அல்லன அப்படின்னா இல்லாதவை, இல்ல அப்படி இல்லை அப்படின்னு வந்து உறுதியா சொல்லிடுறோம்.
அல்லவையும்.
அல்லவை அப்படின்னா என்னன்னா இது இல்லாதவை. இப்போ நெல்மணி அல்லன நிறைவரு தரலாம் அப்படின்றோம். இதெல்லாம் excluding this, apart from this அப்படிங்கிறது அல்லவை.
அல்லால்னா அதே தானே?
அல்ல
இல்ல. அல்லாலுன்னு சொன்னீங்கல்ல, நீ அல்லால் தெய்வம்.
அல்லால்ன்றது ஒருமை, அல்லவை அப்படின்றது பன்மை.
ஆ ஓகே ஜி.
இப்போ இந்த பாடலுக்கு சம்பந்தம் இல்லாம இன்னொரு சின்ன தகவல் சொல்லிடுறேன். இருக்கிறது அப்படின்னா ஒருமை, இருக்கின்றன அப்படின்னா பன்மை. இந்த கிறது தூ நா இது வந்து இன்றைக்கு வந்து செய்தி வாசிப்பாளர்கள் வரைக்கும் சரியா பயன்படுத்தாம புதிய சேவைகள் துவங்கப்பட உள்ளது அப்படின்றாங்க. துவங்கப்பட உள்ளன அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்றது, இந்த பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது அப்படின்றாங்க. இயக்கப்பட உள்ளன அப்படி வரணும். செய்தியிலேயே தமிழ் வந்து தவறா, பொதுவா வந்து இப்போ இங்கிலீஷ் கத்துக்கணும் அப்படின்னு வந்து பேசின இப்பெல்லாம் வந்து சொல்லுவாங்க இங்கிலீஷ் நியூஸ் டெய்லி கேளு அப்படின்வாங்க. அது மாதிரி தமிழ் கத்துக்கணும்னு தமிழ் செய்தி நம்ம தினமும் கேட்டோம்னா இன்றைக்கு தமிழ் குறையா கற்றுக்குவோம் போல இருக்கு. அதனால அந்த வார்த்தையை சொன்னேன். இது பாடலோடு சம்பந்தம் இல்லாதது.
அது மாதிரி தான் ஜி. மெல்ல மெல்ல அந்த ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் ரொம்பவே தப்பா சொல்றாங்க ஜி இப்போ. மெல்ல அப்படின்னா மெல்லுதல்,
ஆமா
மேல் நோக்குல போடும் பொழுது.
ஆமா ஆமா.
மெல்ல அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் ஸ்லோ அப்படின்னு வரும். மெல்ல மெல்லன்னே போடுறாங்க நிறைய இடத்துல.
ஓ, மெல்ல அப்படின்னு மெதுவா அப்படின்றதுக்கு வந்து இந்த இல்லு, அந்த பல்லை
மெல்ல அப்படின்றதுக்கு.
சின்ன
தொடும் லா போடுறமே, அந்த லா போடக்கூடாது.
கீழ்நோ போடக்கூடாது.
மெல்ல அப்படின்னும் போது பள்ளத்துல வர்ற அந்த ஓ.
கீழ்நோக்குள்ளா தான் போடணும்.
ஆனா வந்து எனக்கு தெரிந்த தமிழ் உச்சரிப்பை மிகச்சிறப்பா பாடக்கூடியவர் நம்ம டிஎம்எஸ்.
நீங்க வந்து டிஎம்எஸ் பாத்தீங்கன்னா தெரியும். மெல்ல மெல்ல மெல்லன்னு வரும்.
அவரு மெல்ல நட மெல்ல நட, இல்ல மெல்ல நட மெல்ல நடன்னு தான் அவர் பாடியிருக்கிற மாதிரி இருந்தது.
ம். ஆமா.
இது இது புதிய தகவலா இருக்கு. இது நான் கொஞ்சம் படிச்சும் பாக்குறேன். ரொம்ப நன்றிமா.
நன்றி.
இன்றைக்கு இதுல கொஞ்சம் பேசி பேசி நம்ம நேரம் ரொம்ப நிறைய இதுவாயிடுச்சு. இந்த பாடல் பற்றி வேற ஏதாவது கேட்கணுமா? ஏதாவது சொல்லணுமா? இல்லை இப்போ சொன்ன இந்த அல்லன அல்லவை, அல்லால் அன்று அல்லன் அல்லல் இதெல்லாம் ஏதாவது கேள்வி இருந்தா சொல்லுங்க. இல்ல ஒருமை பன்மை பார்த்தோம், உள்ளது உள்ளன.
புரிஞ்சுது ஜி.
நம்ம கம்பர் அப்பவே வந்துட்டு கவிதை நயமா நெறைய பேசியிருக்காரு.
சொல்லுங்க.
இது இல்லன்னா அது, அதுவும் இல்லன்னா அது அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கு கேட்கறதுக்கு.
கவிதை நயம் மட்டும் இல்ல, ப்ரோக்ராமிங்ல மாதிரி if else then else else எல்ஸ்ன்ற மாதிரி இருக்கு.
ah. <laughs> ஆமாங்க. நல்லா இருக்கு.
ஓகே, எல்ஸ் எல்ஸ் இஃப்னு போயிட்டு இருக்கு. ஓகே, வேற எதுவும் சொல்லணுமா?
இல்லைங்க. நீங்க நெறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு தெரியுது. தமிழ் நியூஸ் பேப்பர் படிச்சு, தமிழ் நியூஸ் கேட்டு.
இல்ல, இவ்வளோக்கும் நான் தொலைக்காட்சி பார்க்கறதே கிடையாது. எனக்கு பின்னாடி மனைவி பார்த்துட்டு இருப்பாங்க, ஓடிட்டு இருக்கோம்.
ஆஹ.
காதுல எப்பாவது கேட்டதுன்னா சில வார்த்தை ஐயோ இது என்ன தமிழா இது அப்படின்னு வந்து கொஞ்சம் வருத்தமா இருக்கும், அவ்வளவுதான்.
<laughs> இருக்கு.
இன்னொன்னு ஒண்ணு சொல்லிடுறேன், என்னோட தமிழ் தகுதி வந்து ரொம்ப கம்மிங்க. நான் வந்து பள்ளிக்கூடம் வரைக்கும் தான் வந்து தமிழ் படிச்சிருக்கேன். நான் பள்ளிக்கூடம் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். அதனால வந்து எல்லாரும் வந்து இன்றைக்கு இந்த அம்மா அவையாம்பாள் அம்மா தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், மெல்ல மெல்ல அது மாதிரி வந்து எல்லாரும் பங்களிப்பு பண்ணலாம். நம்ம இன்னும் நிறைய கத்துக்கலாம்.
ஜி, நானுமே ஸ்கூல் லெவல் தாண்டினது இல்ல ஜி.
இப்போ இல்ல எல்லாரும் சேர்ந்து கத்துக்கிறோம். இப்ப நீங்க சொன்னது புதிய தகவல், நான் இன்றைக்கு போய் நிறைய படிச்சு பார்க்கணும்.
இதுவரைக்கும் கல்லூரிக்கு போனதில்ல நானு.
அதை ம்,
பசங்களுக்கு அட்மிஷனுக்காக தான் போயிருக்கேன். கல்லூரி வாசலே மிதிச்சிருக்கேன்.
<laughs>
நானும் அப்படித்தாங்க.
நன்றி.
நன்றி நன்றி.
ஒண்ணு தெரியுது ஜி, ரொம்ப படிக்கலைன்னா நிறைய தெரிஞ்சுக்க முடியும்னு தெரியுது ஜி.
ஆ ஆ
படிச்சா
அப்படி இல்லை, நல்லா படிச்சவங்களும் இருக்கிறாங்க. நான் அரசியல் சொல்லக்கூடாது. இப்ப அண்ணாமலைன்னு வந்திருக்கிறாரு, அவருடைய பேச்செல்லாம் வந்து பார்த்தா அப்படியே வியந்து போனேன். எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் ஆன்மீகமா அறிவியலா எதுவானாலும் அப்படி பேசுறாரு. தமிழா ஆங்கிலமா எல்லாமே நல்லா பேசுறாரு. படிப்பு அதற்கான மரியாதை இருக்குது. கற்றவர் அது உயர்ந்தவர் தான் நம்ம.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
ஆமா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான்.
சரி, வேற எதுவும் பேசுறதுக்கு இல்லை அப்படின்னா நாம நிறைவு பண்ணிக்கலாம். இன்றைக்கு 4 பாடல் பார்க்கணும்னு வந்தேன். இந்த பாடல்ல இந்த தமிழை பத்தி எல்லாம் கொஞ்சம் பேசி நம்ம கொஞ்சம் நேரம் ஆயிட்டதுனால 2 பாடல் தான் பார்த்துருக்கோம். நாளைக்கு பார்க்கலாம். வேற எதுவும் பேசுறதுக்கு இல்லைன்னா நிறைவு பண்ணிக்கலாம். வேற ஏதாவது சொல்லணுமா?
இல்லைங்க ஐயா.
இல்லைங்க.
சரி, நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி மங்களம் மட்டும் சொல்லிடுறேன். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். மேடம் நிறைவு பண்ணிடலாம் மேடம்.
நன்றி ஐயா.
நன்றி.